பெருமைக்கும் மகத்துவத்துக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ். அப்ப பெருமையும் மகத்துவம் என்பது அல்லாஹ்வுக்கே உரித்தானது. அதனோடு யாரும் என்ன செய்ய முடியாது, போட்டி போடக்கூடாது. ஒரு ஹதீஸிலே இப்படி சொல்வார்கள், அல் கிபிரியா உரிதாஇ, பெருமை என்பது, மகத்துவம் என்பது, பெருமை என்பது என்னுடைய மேலாடை, வல் அலுமத்து கண்ணியம் என்பது இசாரி என்னுடைய கீழாடை. பெருமையும் கண்ணியமும் என்பது இறைவனுக்கே சொந்தமானதற்கு அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபமன் நாஸானி வாஹிதம் மின்ஹுமா, இந்த கண்ணியத்தோடும் பெருமையோடும் ஒருவன் தர்க்கித்தால், பெருமை என்பது எனக்குத்தான் சொந்தம், நான் தான் நான் தான் என்று சொன்னாலோ, மகத்துவம் வாய்ந்தவன் நான் தான் என்று ஒரு மனிதன் சொன்னாலோ, அல்லாஹ் அவனை தூக்கி நரகத்துல போட்டுருவான். ஏன்னா கண்ணியமும் பெருமையும் மகத்துவம் யாருக்கு சொந்தமானது? அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அதோடு போட்ட போடக்கூடாது. அப்படி யார் அதோடு தர்க்கிப்பார்களோ அவங்கள தூக்கி அல்லாஹ் நரகத்துல போட்டுருவான்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இந்த முன்னுரையை விளங்கிய பிறகு இந்த உலகத்துல நான் தான், நான் மட்டும்தான் என்று நினைப்பவர்களும், என்னை கொண்டுதான் ஆகுது என்று நினைக்கின்றவர்களும், ஆணவக்காரர்களும், அந்த ஆணவம் தலைக்கு ஏறிய சர்வதிகாரிகளும், அகம்பாவம் கொண்டவர்களும் இந்த உலகத்துல சிறப்பா வாழ்ந்ததே இல்லை. யாரும் ஒரு தனி மனிதனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நான் தான், என்னை கொண்டு மட்டும்தான், என்னுடைய பவர், என்னுடைய அகம்பாவம், என்னுடைய ஆளுமைதான் உயர்ந்தது என்று யார் தன்னை நினைத்து கொண்டார்களோ அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்தில் எப்பொழுதும் சிறப்பாக வாழ வைத்ததில்லை. ஏனென்று சொன்னால், நான் என்பதும் பெருமை என்பதும் அகம்பாவம் என்பதும் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அதோடு நாம் போட்டி போடக்கூடாது. இப்படி வாழ்ந்தவர்களை பற்றி, அவர்களுக்கு நேர்ந்த நிலைகளை பற்றி திருக்குரான்ல பல்வேறு இடங்களில் அல்லாஹ் பல்வேறு வரலாறுகளை சொல்லி தருகின்றார். இப்படியெல்லாம் இருந்தவங்க எப்படி ஆனாங்க? இந்த திருக்குரான் என்பது ஏதோ ஒரு கடந்த கால வாழ்க்கைக்கு மட்டும் உரித்தான வரலாறுகள் அல்ல. கியாம நாள் வரையும் வரப்போகின்ற வரலாறுகளுக்கு ஒரு தலைப்பு செய்திதான் திருக்குரான். திருக்குரான்ல என்ன இருக்கோ அது அப்படியே நடந்துகிட்டே தான் இருக்கும்.
நான் சொல்லக்கூடிய வரலாறுகளெல்லாம் நீங்கள் அறிந்ததுதான். ஆனால் நான் என்கின்ற மமதையின் தலைப்புக்கு கீழ், அகம்பாவம் ஆணவம் என்கின்ற தலைப்புக்கு கீழ் இந்த வரலாறுகள் எல்லாம் ஒத்துப்போகும். உதாரணத்திற்காக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைத்தான். ஒன்றுமே தெரியாத ஆதமுக்கு எல்லா பொருள்களுடைய பெயர்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். கற்றுக்கொண்டவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அந்த பொருட்களை எல்லாம் முன்வைத்து மலக்குமார்களிடத்திலே, மிக சிறப்பான படைப்பாகிய மலக்குமார்களிடத்திலே அல்லாஹ் சொன்னான், இந்த பேர்களை எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். திருக்குரானிலே வருகிறது. அந்த மலக்குமார்கள் மிக பணிவாக சொன்னார்களாம், காலு சுபஹானக லா இல்ம லனா இல்லாமா அல்லம்தனா இன்னக அந்தல் அலீமுல் ஹக்கீம். யா அல்லாஹ், எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. பணிவின் பிறப்பிடம் மலக்குகள், எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. எங்களுக்கு நீ என்ன கத்துக் கொடுத்தியோ அது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். நீ எங்கள்கிட்ட இந்த பேரெல்லாம் நீ கேட்கலாமா? எங்களுக்கு ஒண்ணும் தெரியாதடா ரப்பே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நல்லா கவனிக்கணும், இது பணிவு. அந்த மலக்குமார்களுடைய கூட்டத்தில் ஒருத்தன் இருந்தான். அவன் நினைத்தான், ச்சே, அந்த ஆதமுக்கு இவ்வளவு பெரும் கண்ணியமா? பொறாமை தலை தூக்கியது. மலக்குமார்களே ஒன்றும் தெரியாது என்று சொல்லிவிட்டார்களே, இப்படி இந்த ஆதமுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டுமா என்கின்ற பொறாமை. அடுத்து அல்லாஹ் சொன்னான், ஆதமே, அந்த பொருளுடைய பெயர்களை எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எல்லா பெயர்களையும் சொன்னபோது மலக்குகளை விட அதிகமான அறிவு ஞானத்தை பெற்றிருந்த ஆதமுக்கு அல்லாஹ் கண்ணியத்தை கொடுத்தான். இந்த ஆதமுக்கு நீங்க சஜிதா செய்யுங்க, மரியாதை செய்யுங்க. அப்போ தன்னை விட அறிவு ஞானத்தில் உயர்ந்த மலக்குக்கு எல்லோருமே மரியாதை செஞ்சாங்க. இந்த பொறாமை பிடிச்சவன் மட்டும் மரியாதை செய்யல. அபா வஸ்தக்பர, அல்லாஹ் அதைத்தான் சொல்றான். மறுத்தான், ஆதமுக்கு சஜிதா செய்ய மறுத்தான். ஏன்? வஸ்தக்பர, பெருமை கொண்டான், நான் அப்படிங்கிற எண்ணம். அப்போ சஜிதா செய்யலைன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அல்லவா? நீ சஜிதா செய்யலைங்கிறக்காண்டி அல்லாஹ் தண்டிக்கல. நம்மிடத்தில் வாதி பிரதிவாதிகள் வந்தா ரெண்டு பேர்த்துடைய உணர்வுக்கும் மரியாதை கொடுக்கணும். நம்மள்ட்ட பணி செய்யக்கூடிய ஒருத்தர் ஒரு வேலை செய்யவில்லை என்று சொன்னால் உடனே தண்டிக்க கூடாது. அவன் ஏன் செய்யவில்லை என்கின்ற காரணத்தை நாம கேட்கணும். இந்த பாடத்தை அல்லாஹ் இங்கு சொல்லித் தருகின்றான். ஷைத்தானே, அதுவரையும் ஷைத்தான் அல்ல, விளங்கிக் கொள்வதற்காக நான் சொல்லுகின்றேன். எல்லோருமே ஆதமுக்கு சஜிதா செய்கின்ற போது நீ மட்டும் ஏன் செய்யவில்லை? மா மனாக்க அல்லா தஸ்ஜுத இது அமர்துக்க, உனக்கு நான் சஜிதா செய்ய கட்டளையிட்ட போது நீ ஏன் செய்யவில்லை? நீ செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கு, அதை என்கிட்ட சொல்லு அப்படிங்கிறான். இப்போ ஷைத்தான் என்ன தெரியுமா சொல்றான்? அதற்கு ஒரு அடிப்படையை சொல்றான். மனிதனுடைய மூலப்பொருளை கொண்டு சொல்றான். அல்லாஹ் நீ சஜிதா செய்ய ஆதமுக்கு செய்ய சொன்ன, அவர் மண்ணால படைச்சாரு, மண்ணால படைக்கப்பட்டவர், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன், நெருப்பு தான் உயர்ந்தது, அதனால நான் செய்யல அப்படின்னா. இப்போ ஒருத்தனுடைய கண்ணியத்தையும் ஒருத்தனுடைய உயர்வையும் ஷைத்தான் மூலப்பொருளை கொண்டு கணக்கிட்டான். ஆனா அல்லாஹ் தஆலா அறிவாற்றலை கொண்டு கணக்கிடுறான். இவருக்கு இந்த அறிவு இருக்கு, அதனால் நீங்க செய்யுங்க. இப்ப நமக்கு அது முக்கிய விஷயம் அல்ல. இப்படி ஆதாரத்தை சொல்லுகின்றான். அவன் மண்ணால் படைக்கப்பட்டவர் ஆதம், நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவர். ஓகே, இது கூட அல்லாஹ் ஏத்துக்கிறான், இதனால் தான் நீ செய்யலையா? ஆனா அடுத்தவன் என்ன தெரியுமா சொன்னா, அனஹைரும் மின்ஹும், நான் அவரை விட சிறந்தவன். நான் என்கின்ற அந்த மமதை, அந்த ஆணவம் சைத்தானுக்கு வந்துருச்சு. நான் தான் அவனை விட சிறந்தவன். இந்த நான் என்கின்ற வார்த்தையை அவன் சொன்னான் அல்லவா, இது அல்லாஹுக்கு பிடிக்கல. போ, பூமியை விட்டு போ, சொர்க்கத்தை விட்டு நீ போ, கியாம நாள் வரையும் என்னால் என்னுடைய சாபத்துக்குரியவன் நீ, இந்த மக்களுக்கு நீதான் எதிரி என்று அல்லாஹ் ஒரு உயர்ந்த நிலையில் இருந்த ஒருத்தரை அவனுடைய ஆணவத்தால், நான் என்கின்ற மமதையால் அல்லாஹ் தாலா பூமியில கியாமத்து நாள் வரையும் இழிவுக்குரியவனாக ஆயிட்டான். ஒவ்வொரு தடவை நீங்க என்னங்க சொல்றீங்க? கொட்டாய் வந்து என்னங்க சொல்றீங்க? அவுது பில்லாஹி, அதுக்கு அவனுக்கு என்ன சம்பந்தம்? ஆனா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கேளு, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான். தொட்டதுக்கெல்லாம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான்னா என்னன்னா, ஒரு உயர்ந்த நிலையில் ஒருத்தனுக்கு நான் என்கின்ற அந்த எண்ணம் வந்துச்சு, என்னாலதான் ஆகுது, நான் தான் உயர்ந்தவன். இப்ப இருக்கிற அரசியலுக்கு நான் போலைங்க, அது நல்லா தெரிஞ்சுக்குங்க. அல்லாஹ் அப்படியே கேவலப்படுத்திட்டான். கியாம நாள் வரையும் அல்லாஹ் அப்படியே கேவலப்படுத்திட்டான். அப்ப சொர்க்கத்திலேயே இந்த சமூகத்துக்கு முதல் பாடம் இதுதான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தையும் மலக்குமார்களையும் வச்சு சொர்க்கத்துல இந்த உம்மத்துக்கு ஒரு பாடம் கொடுக்கறான். எப்பவும் நானும் நினைக்காதீங்க, என்னை கொண்டுதான் ஆகுதுன்னு நினைக்காதீங்க, ஆணவக்காரனா இருக்காதீங்க, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காதுங்கிற ஒரு பாடத்தை அல்லாஹ் நடத்தினான்.